வணக்கம், என் பெயர் அ.சி.அருண். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நாலாம் ப- ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. சூழ்ச்சி முடி துணிவுதல் அத்துணிவு தாழ்ச்சி தங்குதல் தீது. தூங்கு தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்கா செய் செய்யும் வினை. ஒல்லும்பாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கா சொல்லும்பாய் நோக்கிச் செயல். வினைப்பகை என்றிரண்டான் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போலாதரும். பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீரா எண்ணிச் செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுப்பயனும் பார்த்துச் செயல். செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையைதற்று. நாட்டற்கு நல்ல செயலை விரைந்து ஓட்டாரை ஓட்டிக் கொளல். உரைச்சிறியார் உள்நடுங்கால் அஞ்சிக் குறைவேறின் கொள்வர் பெரியார் எனிந்து. நன்றி.